ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். ராமாயண காவியத்தில் கதையின் போக்கையே மாற்றுவதாகவும் ராவணன் சீதையை கடத்தி ராம ராவண போருக்கு வித்திடுவதாகவும் ராமபிரானின் அவதார நோக்கம் பூர்த்தியாகவும் ஒரு முக்கிய காரணமாய் இருந்த நிகழ்வு என்றால் அது சூர்பனகையின் மூக்கு அறுபடும் நிகழ்வே. ஆம், மூக்கறுபட்ட சூர்பனகையே பல தீய வார்த்தைகள் கூறி ராவணன் மனதில் சீதையின் மேல் ஆசையை தூண்டி அவனை வெகுண்டழச் செய்து சீதையை கடத்த தூபமிட்டாள். அப்படிப்பட்ட அந்த முக்கிய நிகழ்வை வால்மீகியானவர் தன் மூல ராமாயணத்தில் மிக எளிமையாகவும் சுருக்கமாகவுமே கூறியுள்ளார். ஆனால் நம் தமிழ் கவிஞரான கம்பரோ அதை இலக்கிய நயமும் இயற்கை வளமும் சொட்ட சொட்ட விரிவாக கூறியதோடு கதையிலே பல மாற்றங்களையும் செய்துள்ளார். அப்படி நம் கம்பரின் கவிதை வண்ணத்தில் கூறப்பட்ட சூர்பனகை மூக்கறு படலத்தை நாம இன்னைக்கு இந்த பதிவில் விரிவா கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வனவாசம் சென்ற ராமர் சித்திரகூட மலைப்பகுதியில் ஆசிரமம் அமைத்து தன் மனைவி மற்றும் சகோதரருடன் சில காலம் வாழ்ந்த பின் அகஸ்திய முனிவரின் அறிவுரைப்படி இனிவரும் காலத்தை கழிப்பதற்காய் கோதாவரி நதி பாயும் ஒரு கானக பகுதியை சென்றடைந்தார். அங்கு நன்கு புஷ்பித்த மரங்களால் சூழப்பட்டதும் குசப்புற்களும் மலர் கொடிகளும் தாமரை தடாகங்களும் நிரம்ப பெற்றதுமான பஞ்சவடி எனும் சமதள பரப்பை கண்டு ராமபிரான் லட்சுமணரிடம், சகோதரா, இவ்விடம் மிகவும் பாதுகாப்பானதாகவும் ரம்மியமானதாகவும் தெரிகிறது. ஆகவே இங்கேயே நாம் தங்குவதற்கான பர்ணசாலையை கட்டுவோம் என கூறினார். அவ்வாறே லட்சுமணரும் அதை ஏற்று தாமதமின்றி தன் சகோதரனுக்காய் ஆசிரமத்தை அங்கு கட்ட ஆரம்பித்தார். நிலத்தை தோண்டி சமன் செய்து அதில் ஸ்தூபம் அமைத்து நீண்ட மூங்கில்களால் பிணைத்தார். கூரையில் மரக்கிளைகளை பரப்பி அதை கயிறுகளால் கட்டி தர்ப்பை புற்களும் வைக்கோலும் இலைகளும் இட்டு வேய்ந்தார். பின் சமதரையை மெழுகிட்டு உருவாக்கி அதில் உயர்ந்த ஆசனங்கள் அமைத்து கண்களுக்கு இனிமையான அகன்ற ஒரு பெரிய ஓலை குடிலை வடிவமைத்து அதை ராமருக்கென அர்ப்பணித்தார் லட்சுமணர். ராமரும் அப்படி அழகாய் கட்டப்பட்டிருந்த அந்த ஆசிரமத்தை கண்டு தன் தம்பியை ஆறத்தழுவி அவனை பாராட்டி மகிழ்ந்து அன்று முதல் சீதையுடனும் லட்சுமணருடனும் அதில் வசிக்க ஆரம்பித்தார். அப்படி ஆனந்தமாய் அவர்களின் நாட்கள் கழிய ஒரு நாள் பொழுதுபோக்கிற்காய் ராமர் தனியாக அந்த பஞ்சவடியை சுற்றியிருந்த நந்தவன சோலையில் உலாவச் சென்றிருந்தார். அப்படி அந்த சோலையிலே அன்னம் நடப்பதைக் கண்டு சீதையின் நடையையும் படரும் கொடி ஆடுவதைக் கண்டு சீதையின் இடையையும் எண்ணியபடியே இயற்கையின் அழகை ரசித்து கொண்டிருந்த ராமரை அப்போது எதேச்சையாக கண்டாள் நெடும் கூந்தல் அழகியான சூர்பனகை. ஆம், அரக்க இன பெண்ணான அவள் அக்காடுகளில் தனியாக திரிபவள் ஆவாள். அப்படி அவள் திரிந்த அன்றைய தினத்திலே நீலமணி நிறத்தோன் ராமனை கண்டதும் கன நேரத்தில் அவரால் காதல் நோயால் பீடிக்கப்பட்டாள். சற்று தொலைவில் இருந்து ராமரை கண்ட அவள், யார் இவன்? இவன் தோள்களுக்கு மலையும் சிறியவையே, மேருமலையோ பொன்மலையோ எதுவும் இவன் தோள்களுக்கு ஒப்பாகாது போலவே. இவன் மார்போ சிங்கம், நடையோ யானை, நிறமோ நீலோத்பவம், பாதமோ தாமரை, கரமோ களிரின் துதிக்கை. இவன் முகத்தை நிலவிற்கு ஒப்பிடலாம் என்றால் நிலவிலோ களங்கம் உண்டு, அது தேயவும் செய்யும். ஆனால் இவனுக்கு களங்கமும் இல்லை, குறைவும் இல்லை. ஒருவேளை இவன் அழகிற்கு தோற்றுதான் நிலாவே தேய்கிறது போலும். நாம் சூடும் நகை அணிகலன்களால் என்ன பயன்? இவன் மேனியே மணி நிறம் போலல்லவா மின்னுகிறது, வானில் வரைந்த ஓவியம் போன்றல்லவா இவன் இருக்கிறான். இப்படிப்பட்ட தேவ மகனாகிய இவன் இக்கோலம் பூண்டது ஏன்? தவம் செய்ய வேண்டி இவனுக்கு இந்த தவக்கோலம் எனில் இவன் செய்யும் தவம் எத்தகையது என மனதிலே பற்பல எண்ணம் கொண்டு புழுங்கினாள் சூர்பனகை. பின் இப்படிப்பட்ட அழகன் முன் தான் தோன்றுவது எப்படி என எண்ணிய அவள் தானும் அழகியாய் மாறுவதே நன்று என்று எண்ணி திருமகளை மனதில் நினைத்து ஒரு மந்திரத்தை உச்சரித்தாள். அவ்வளவுதான். நினைத்த நேரத்தில் நினைத்த உரு எடுக்கும் ஆற்றல் கொண்டிருந்த அவள் தன் அரக்கி உரு மறைய ஒளிர் வெண்மை நிறம், மயிலின் அன்ன நடை, பொன் ஒழுகும் பூவின் எழில், மானின் விழி, தேனின் மொழி, தாமரை பாதம் பெற்று மின்னல் போல அந்த வஞ்ச நெஞ்சமும் கொடிய விஷமும் கொண்ட வஞ்சி மகள் அரக்கியானவள் அழகிய உரு பெற்று ஒய்யாரமாய் நடந்து ராமர் அருகே வந்தாள்.
அப்போது ஒலித்த அவளின் சிலம்பு ஒலியையும் மேகலையின் மணி ஓசையையும் கேட்டு ராமரும் அவள் வரும் திசையை நோக்கினார். அங்கு அழகிற்கே அவதி உண்டாக்குமாறு பெண் ஒருத்தி வருவதைக் கண்ட ராமர், யார் இவள், இவள் அழகிற்கு நிகர் இருக்குமோ என எண்ணினார். அவ்வாறே சூர்பனகையும் தன் அகத்திற்குள் ஆசை எனும் தீ எரிந்து கொண்டிருக்க வெட்கத்துடன் ராமர் அருகில் சென்று நின்றாள். அதை கண்டதும் ராமரோ, பெண்ணே, உன் வரவு நல்வரவு ஆகுக. நீ யார்? உன் பெயர் என்ன? உன் கணவர் உன் உறவுகள் பெயர் என்ன? நீ என்னிடம் பெற வேண்டிய புண்ணியம் ஏதேனும் உண்டா என கேட்க, அதற்கு சூர்பனகையோ, வீரனே, நான் ஈரைந்து தலை உடையவனும் விஸ்ரவசின் புத்திரனும் ஈசனின் கைலாய மலையினை தோளில் சுமந்தவனுமாகிய இலங்கை வேந்தன் ராவணனின் சகோதரியாவேன். கும்பகர்ணன், விபீஷணன், கரன், தூஷணர் ஆகியவர்களுடன் உடன் பிறந்தவளான நான் கன்னிப்பெண். என் பெயர் காமவல்லி சூர்பனகை என்றாள். அவளின் அப்பதிலை கேட்டதும் ராமரோ, அப்படியென்றால் நீ அரக்க இன தலைவன் ராவணனின் தங்கையா? எனில் நீ எப்படி இந்த மானிட உருவை பெற்றாய் என கேட்க, சூர்பனகையோ தன் பொய் வார்த்தைகளை அப்போதிலிருந்து கோர்க்க ஆரம்பித்தாள். ஆம், அவள் ராமரிடம், நான் அந்த வல் அரக்கர்களோடு வாழ்வதை மதிக்கவில்லை, அறத்தோடு வாழ்வதே நல்லது என்று இவ்வளவு நாட்களாய் என் தீவினை அகல விரதம் மேற்கொண்டு இந்த நல்ல உடம்பை பெற்றேன் என்றாள். அதற்கு ராமரோ, சரி, அப்படியென்றால் உலகம் மூன்றும் ஆள்பவனின் தங்கையாகிய நீ தனிமையில் இவ்விடம் வர காரணம் என்னவோ என மறு கேள்வி கேட்க, அவளோ, நான் கெட்டவர்களுடன் சேரமாட்டேன், தேவருடனும் தவம் செய்யும் முனிவருடனுமே நட்பு கொள்பவள் ஆவேன். ஆகவே இன்று உம்மால் எனக்கொரு உதவி தேவைப்படுகிறது. அதை முன்னிறுத்தியே உம்மை தனிமையில் சந்திக்க இவ்விடம் வந்தேன் என்றாள். அவள் கூறிய வார்த்தைகளை கேட்டு ராமரும் மனதிலே, இவள் அறிவதற்கு இயலாத நல்ல நெறி அற்ற பெண் என்பதை போல் தெரிகிறது என ஒருவாறு யூகித்து அவளிடம், என்ன உதவி என்று சொல், என்னால் இயன்றால் செய்ய முயல்கிறேன் என்றார். அதற்கு சூர்பனகையோ, வீரனே, நான் இந்நாள் வரை முனிவர்களுக்கு பணிவிடை செய்தே வாழ்ந்து வந்ததால் என் பெண்மையும் இளமையும் பயனின்றி போக நான் வாழாமல் வாழ்ந்துவிட்டேன். ஆனால் இன்று உம்மை கண்டதும் காமதேவன் என்னுள் எரிகிறான், என்னை காப்பாற்ற நீரே உதவ வேண்டும் என்றாள். அதை கேட்டு ராமரும் அப்போதே, சிறிதும் நாணமில்லாமல் நாவினால் இப்படி பேசும் இவள் நல்லவள் அல்ல என்பதை முழுதாய் உணர்ந்து வேண்டுமென்றே அவளிடம், பெண்ணே, உன் தந்தையோ அந்தணர், நானோ சத்திரியன், அப்படி இருக்க நம் மரபிற்குள் ஒத்த தன்மை இல்லையே என கூற, அதற்கு சூர்பனகையோ, என் தந்தை அந்தணன்தான், ஆனால் என் தாய் அரக்ககுலமே, நான் தாய் மகளே என பதிலடி கொடுத்தாள். அதை கேட்டதும் ராமரும் நகைத்தபடி, சரி, அப்படியென்றாலும் அரக்கர் பெண்ணை மானிடர் மணப்பது பொருத்தமாகாதே என கூற, உடனே அவளும், அதைத்தான் நான் முன்னமே உரைத்தேனே, நான் அரக்கருடன் வாழ விரும்பாமல் தவமியற்றி தேவரை வழிபட்டு அப்பிறவி நீக்கி இந்த மானிட பிறவியை எடுத்துவிட்டேன் என்று என தடால் பதிலடி கொடுத்தாள். இவ்வாறாய் அவள் எண்ணம் முற்றும் அறிந்தவராய் ராமரும் அப்போது, சரி, உன் சகோதரர்களுள் குபேரன் என்று ஒருவன் உண்டல்லவா, அவர் தந்தால் உன்னை நான் பெறுவேன் என்று கூற, அதற்கு சூர்பனகையோ, நாம் முதலில் காதலில் கலந்த கந்தர்வ மணம் புரிவோம், பின்னர் அதை என் மூத்த சகோதரர் விரும்பினால் நாம் சடங்குகளுடன் முறைப்படி திருமணம் செய்யலாம், செய்தால் அதன் பின் முனிவரும் தேவரும் உம் பகைவரும் உமக்கு பணி செய்ய தயாராய் நிற்பர் என தன் அதிகாரத்தை கூறி சுயநலத்திற்காய் முறையிட்டாள் சூர்பனகை. அவ்வளவுதான். அத்தனை நேரம் அவள் உரைக்கும் பொய்களையெல்லாம் அமைதியாய் கேட்டுக்கொண்டிருந்த ராமர் தன் முத்து பற்கள் தெரிய வெளிப்படையாய் சிரித்து கொண்டே, நான் ஏற்கனவே நல்ல நிலத்தையும் நிறைந்த செல்வத்தையும் தேவ அருளையும் பெற்றவன் ஆவேன், நீ கூறுவதையெல்லாம் நான் ஏற்கனவே பெற்றுவிட்டேனே என வயறு குலுங்க வாய்விட்டு சிரித்தார். அப்படி ராமபிரானின் அந்த திடீர் சிரிப்பொலியை கேட்டு அப்போதே தேவர்களின் நல்வரம் பெற்றவளும் மண்ணிடை மணியின் மாணிக்கமுமான பெண்ணரசி சீதை பிராட்டி அவ்விடம் வந்தாள். அப்படி ஒப்புயர்வற்ற பெண் ஒருத்தி அங்கே வருவதைக் கண்டதும் சூர்பனகையோ மதி மயங்கி போய், ஒரு பெண்ணை கண்டு பெண்ணே மயங்கும் பேரழகியான இவள் யார்? எனக்கே இந்நிலை என்றால் இவளை காணும் ஆடவர் நிலை என்னவாகுமோ? யார் இவள்? ஒருவேளை இவள் அவன் மனைவியோ? இல்லை, கட்டாயம் இருக்காது. மனைவியை எவனும் இக்கொடிய காட்டிற்கு அழைத்து வர மாட்டான். அப்படியென்றால் இவள் யார் என பொறாமையில் பொசுங்கி சீதையை ஒரு முறை அளந்துவிட்டு மீண்டும் மறுமுறை ராமரையும் சீதையையும் ஒருங்கே பார்த்த சூர்பனகை அப்போதே தெளிவு பெற்றாள். ஆம், இவன் தாமரை கடவுள்தான். பொன்னை போல் ஒளிரும் பூவை பூ வண்ணம் கொண்ட இவன் அருகில் நிற்கும் இவள் மின்னை போல மின்னும் ஒளிரும் மேனியாளே, இவள் கட்டாயம் அவன் மனைவி திருமகளே என்பதை உணர்ந்து வேண்டுமென்றே சீதையை இகழ்ந்தே ஆக வேண்டும் என தீர்மானம் கொண்டு ராமரிடம், வீரனே, இதோ இங்கிருக்கும் இப்பெண் அரக்கியே ஆவாள். ராட்சசியான இவள் உனக்கென உருமாறி இங்கே வந்துள்ளாள். ஆகவே இவளை விலக்குவதே உனக்கு தகும் என்று கூறினாள். அதை கேட்ட ராமரும் மீண்டும் சிரித்தபடி சூர்பனகையின் உள்ளத்தை முழுதும் உணர்ந்து கொண்டவராய், பெண்ணே, உண்மையில் நீ புத்திசாலியே என கூறி விளையாட்டாய் வேண்டுமென்றே சீதையை நோக்கி, பெண்ணே, யார் நீ, இங்கே எதற்கு வந்தாய் என்று கடிந்து கொள்வது போல நடித்து பாசாங்கு செய்ய, அதை கண்டு சற்றே அஞ்சி போன சீதையும் பயந்த அன்னம் போல திமிரி மின் இடை அசைய பஞ்சின் மெல் அடிகள் நோவ பதைத்து ஓடி வந்து ராமரை தழுவிக்கொண்டாள். பின் இறுதியாய் ராமரும், இத்துடன் நிறுத்திவிடுவோம், இனியும் இந்த வினை ஏற்றவளான சூர்பனகையோடு விளையாட்டாய் பேசுவதும் நமக்கு தீமையே விளைவிக்கும் என்பதை உணர்ந்து சூர்பனகையிடம், நங்கையே, நீ பேசிய அனைத்தும் பொய் என்பதை நான் முன்னமே உணர்வேன். எனக்கு இளையவன் முனிவன் ஒருவனும் இங்கு உள்ளான். அவன் கோபமும் மூர்க்க குணமும் கொண்டவன். நீ கூறும் இவ்வார்த்தைகளை அவன் கேட்டால் உனக்கு அழிவு என்பது நிச்சயமே. நான் அழுவாமல் கூறும் பொய்களை நம்புபவன் நான் அல்ல என கூறிக்கொண்டே அவ்விடம் விட்டு மின்னல் வேகத்தில் எழுந்து சீதையுடன் தன் ஆசிரமத்தின் உள் சென்றார் ராமர். அதை கண்ட சூர்பனகையும், அப்படியென்றால் இவ்வளவு நேரமாக ராமர் என்னை மனதாலும் நினைக்கவில்லையா? என்னை பரிகசிக்கவே இவ்வளவு நேரம் என்னுடன் பேசினாரா என்பதை புரிந்து கொண்டு, இனி இவரை எப்படியாவது நான் பெற வேண்டும், சூழ்ச்சி செய்தே இவரை அடைய வேண்டும் என ஏங்கியபடியே வெட்டிக்கொண்டே தன் பளிங்கரை காட்டிற்குள் சென்றாள். ஆனால் அவள் தன்னகம் வந்தது முதலே அவளின் நெஞ்சில் நின்றது என்றால் அது ராமர் உருவம் மட்டுமே. ஆம், பாம்பு கடித்த விஷம் தலைக்கு ஏறுவது போல ராமர் மேல் அவள் கொண்ட ஆசையும் அவள் தலைக்கு ஏறியது. மலையை அள்ளி கடலை வற்றச் செய்யும் அளவு வலிமை கொண்ட அவள் அன்று இரவு முழுக்க ராமரின் நினைவால் அன்றில் பறவையின் ஒலிக்கு நடுங்கினாள், தென்றலுக்கு மனம் புழுங்கினாள், நில ஒளிக்கு வெந்தாள், வாடை காற்றிற்கு வியர்த்தாள். இப்படி ராமர் மீது கொண்ட ஆசையால் நஞ்சினை தின்றவள் போல நடுங்கி போனாள் சூர்பனகை. இறுதியில் அதற்கு ராமரே மருந்து, ராமரே தீர்வு என்பதை உணர்ந்த அவள் பொழுது புலர்ந்ததும் முதல் வேலையாக ராமர் கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கு பதில் அவர் தம்பியை ஏனும் மணந்து கொள்ளலாம் எனும் எண்ணத்தில் மீண்டும் ராமரின் பர்ணசாலை பக்கம் வந்தாள் சூர்ப்பணகை. அச்சமயமோ அவள் தன் உருவை மாற்றிக்கொள்ளவில்லை. தன் நிஜ உருவிலே அரக்கியாகவே அவ்விடம் வந்திருந்தாள். வந்து அங்கு சீதை மட்டும் தனியாக இருப்பதைக் கண்ட அவள், இவள் இருப்பதே நமக்கு கேடு, முதலில் இவளை கொல்வோம், கொன்றால் ராமர் எனக்கே என மனதில் எண்ணம் கொண்டு மெல்ல சீதையின் பக்கம் நோக்கி நகர்ந்தாள். ஆனால் லட்சுமணனானவர் சீதைக்கு பாதுகாப்பாய் அருகில் இருக்கிறார் என்பதை சற்றும் அறியாத அவள் பதுங்கியபடியே சீதையை நோக்கி விரைய, அதை கண்ட லட்சுமணனோ அரக்கி ஒருத்தி சீதைக்கு தீங்கிழைக்கவே அருகே வருகிறாள் என்று எண்ணி நில்லடி என்று அவளை அதட்டி அவள் அருகே வந்து இவள் ஒரு பெண் அரக்கி என்று தீர்மானம் கொண்ட லட்சுமணன் தன் வில்லை எடுக்காமல் தீ போன்ற பரந்த செந்நிறம் கொண்ட அவள் கூந்தலை தன் சிவந்த கைகளால் சுருட்டி பிடித்து இழுத்து தன் வாளை உருவினான். அதை கண்டு திமிறிய சூர்ப்பணகை உன்னையும் கொண்டு வான்வழி பறப்பேன் என பறக்க முயல சுதாகரித்து கொண்ட லட்சுமணனோ, பெண்ணே, கொடுந்தொழில் செய்யாதே என கூறி அவளை தரையில் பிடித்து தள்ளி அவள் மூக்கையும் இரண்டு காதுகளையும் மார்பு காம்புகளையும் கோபத்துடன் அறுத்தெடுத்தான். கண நேரத்தில் நடந்து முடிந்த அந்நிகழ்வினால் சூர்ப்பணகை அலறிய அலறல் ஓசையானது வானுலகம் வரை ஒலித்தது. அறுபட்ட அவள் உடல் பாகங்களில் இருந்து வழிந்த இரத்தமானது உலகம் முழுவதையுமே நனைத்தது. அப்படி அறுந்து கீழே கிடந்த உடல் உறுப்புகளையெல்லாம் கையில் எடுத்து ஒற்றிக்கொண்ட அவள், பெண்ணாக பிறந்தது என் பிழை என்று சொல்லி அங்கும் இங்கும் ஓடி தன் குலத்தோர் பெருமைகளையெல்லாம் ஓங்கி உரைத்து அழுது, இந்திரனுக்கு விலங்கிட்ட ராவணா, வெள்ளிமலையை சுமந்தவனே, கும்பகர்ணனே, கரனே, தூஷணனே, நீங்கள் எல்லாம் உயிரோடு இருக்கையிலா இந்த காவி தரித்து தவக்கோலம் பூண்ட மானிடர்கள் இருவரால் எனக்கு இந்த நிலை ஏற்பட்டது என பெரும் ஓலமிட்டாள் சூர்பனகை. அப்படி அவள் ஓலமிட்டு அழும் அச்சமயமே அங்கு நீராடிவிட்டு ராமபிரான் அவ்விடத்திற்கு வந்திருந்தார். வந்தவரை வயறு உழல கண்ணீரும் செங்குருதியும் ஒன்றாய் வழிந்து நிலத்தையே சேறு ஆக்க கிடந்தவளான சூர்பனையானவள் முகம் நோக்கி, ஐயனே, உம்மேல் கொண்ட அன்பு எனும் ஒரு பாவத்திற்காய் நான் படும் பாட்டை பார்த்தீரா என கேட்க, அதற்கு ராமரோ ஒன்றும் புரியாதவராய் அந்த அரக்கியை பார்த்து நீ யார் என கேட்டார். காரணம், அவர் முந்தைய தினம் சூர்பனகையை ஒரு அழகிய பெண் உருவில்தான் கண்டிருந்தார்.
ஆகவே அப்படி நீ யார் என கேட்கப்பட்டதும் சூர்ப்பணகையோ, வீரனே, என்னை அறியவில்லையா நீர்? நானே ராவணனின் உடன்பிறப்பு. நேற்று உம்மை கண்டதால் எழுந்த ஆசை நோய்க்கு மருந்து தேடி இன்று இங்கு வந்தேன். ஆனால் இவன் என் அங்கங்களையெல்லாம் பங்கமாக்கி விட்டான் என்றாள். ராமரும் அப்போதே அவள் யார் என்பதை உணர்ந்து கொண்டார். உணர்ந்து இளையவனை நோக்கி, தம்பி, இவள் உடலை நீ சிதைக்க இவள் செய்த பிழை என்ன என வினவ, அதற்கு லட்சுமணனோ, தீவினையோர் கூட்டம்தான் இவ்விடம் முழுக்க உள்ளதே அண்ணா. இவள் சீதையை சினத்துடன் நெருங்குவதைக் கண்டேன். தின்ன வந்தாளோ என்னவோ என எண்ணம் கொண்டு இவளை அறிந்தேன் என்றார். அதற்குள் குறுக்கிட்ட சூர்ப்பணகையோ, ஆமாம், சீதையுடன் இருக்கும் கொழுந்தன் இவனை நான் கண்டதால் இவன் மனம் கொதித்து விட்டது போலும் என்றாள். அதை கேட்டதும் லட்சுமணன் சினத்துடன், தீய சொற்களை கூறாதே, என் அண்ணன் மனைவியான இவள் என் அன்னையாவாள், சீக்கிரம் இவ்விடத்தை விட்டு ஓடிவிடு என கடிந்தான். உடனே சூர்ப்பணகையும், இளையவனே, என் மூக்கை அரிந்து உம் குலத்திற்கே நீ நாசம் வருவித்து விட்டாய். உன் உடலையும் உன் தலையையும் காக்க இனி ஒருவனும் இல்லை என்பதை உணர்ந்து கொள். ராமா, உன் மீது கொண்ட அன்பினால் மீண்டும் ஒரு முறை உனக்கு சொல்கிறேன். ராவணன் தங்கையான நான் எல்லாரையும் விட வலிமையானவள் என்பதை உன் தம்பிக்குச் சொல். நான் வான்வழியே உங்களை தூக்கி கொண்டு பறந்து செல்வேன். போரில் உங்களை காப்பாற்றுவேன். சுவையுள்ள காய் கனிகளை பறித்து தருவேன் என்பதை அறிந்து கொள். அரக்கர் இனம் வெகுண்டால் என்னவாகும் என்பதை யோசித்துக்கொள். மனம் விரும்பினால் காதல் வரும். முகத்தின் முன்னே துருத்தி கொண்டிருக்கும் மூக்கும் மங்கையர்க்கு அழகு என நீ நினைத்தால் அதை நொடிப்பொழுதில் உண்டாக்கும் ஆற்றலும் எனக்குண்டு. ஆகவே வீணாய் என்னை கசப்பாக்கிவிட்டு இந்த சீதையை பொருளாய் கொள்ளாதே, என்னை ஏற்றுக்கொள் என கூறி முடித்தாள். அதை கேட்டதும் ராமரோ பெரும் கோபம் கொண்டு, பெண்ணே, இங்கிருந்து அகன்று செல். நான் இப்போது தவம் மேற்கொண்டுள்ளேன். இல்லையேல் தீய மொழிகள் கூறும் உன்னை நான் கொன்றிருப்பேன். உன் மூத்தவளான தாடகை எனும் அரக்கியை கொன்ற அம்பும் இப்போதும் என்னிடம் இருக்கிறது என்பதை அறிந்து கொள். அரக்கர் குலத்தை அழித்து நாடு திரும்புவதும் என் ஒரு நோக்கமே. உன் குலத்தார் எல்லாரையும் இங்கு அழைத்து வா. உன் எதிரிலே அவர்களையெல்லாம் நான் கொன்று குவிக்கிறேன் என்றார். ஆனால் அப்போதும் சூர்ப்பணகை, ஓ, அப்படியென்றால் அரக்கர்களை அழிப்பதும் உம் நோக்கம் என்றால் அதற்கும் நான் உதவுகிறேன். பாம்பின் கால் பாம்பறியும். ஆகவே நீர் அரக்கருடன் போரிடும்போது அவர்கள் செய்யும் மாய வித்தைகளை உமக்கு முன்னரே சொல்லி நீர் வெற்றி பெற நான் உமக்கு உதவுகிறேன். என்னை நீர் ஏற்றுக்கொள்ளும். சரி, உம்முடன் ஒருத்தி இருக்கிறாள் என்றால் உம் தம்பியுடன் என்னை சேர்த்து வையும். ஒருவேளை அவன் மூக்கு இல்லாதவளோடு எப்படி வாழ்வேன் என கேட்டால், நீர் இடுப்பு இல்லாதவளோடு வாழ்கிறீரே, அதை எடுத்துக்காட்டாய் சொல்லிக்காட்டும் என்றாள். அவ்வளவுதான். அதை கேட்டதும் லட்சுமணனோ, அண்ணலே, இவள் கொல்லப்படாமல் இவ்விடம் விட்டு போக மாட்டாள் போலும், நீர் ஆணையிடும், இவளை நான் முடித்து விடுகிறேன் என்று வினவ, அயோத்திநாதனும் அதுவே நன்று என்றால் அப்படியே ஆகட்டும் என கூற, அதை கேட்டதும் சூர்பனகையோ, இவர்கள் இனி எனக்கு இறங்குவதாய் தெரியவில்லை, மானம் இழந்தது போல் என் உயிரையும் இழந்துவிடக்கூடாது என எண்ணி தன் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியுற அங்கங்கள் பங்கமாகி போக அழுது கொண்டே அக்கானகத்தை ஆளும் தன் மற்ற சகோதரர்களான கரனையும் தூஷணரையும் அழைத்து கொண்டு வருகிறேன் என கூறிக்கொண்டே அங்கிருந்து ஓடினாள். இதுவே கம்பராமாயணத்தில் கூறப்பட்ட சூர்பனகையின் மூக்கறு படலம் ஆகும். சொல்லப்போனால் இப்படி அவமானப்படுத்தப்பட்ட சூர்பனகையே மனம் கொதித்து அவர்களை பழிவாங்கும் பொருட்டு பின்னாளில் ராவணனிடம் தீய வார்த்தைகள் கூறி அவன் மனதை வெகுண்டலச் செய்து சீதையை கடத்துவதற்கு ஏதுவாய் அமைந்தாள். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவில் கம்பராமாயணத்தின் ஒரு முக்கிய பகுதியான சூர்பனகையின் மூக்கரு நிகழ்வை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஒரு அன்பான வேண்டுகோள், புதிய கதைகளுக்கான தலைப்புகளை பரிந்துரைக்கவும் என்னால் இயன்ற அளவு அதை தொகுத்து வழங்க முயற்சிக்கிறேன். நன்றி.